அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணவி கற்பழிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து அனைத்து இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கிற ஒரு கேவலமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து இதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எவ்வளோதான் முயற்சி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தனி மனிதர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிந்தனைகள் மாறாத வரைக்கும் இந்த மாதிரி தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதா அரசாங்கம் மட்டுமே தடுத்துற முடியாது அவங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தனி மனிதனோட சிந்தனைகள் மாறணும். உங்களுக்கு வந்து ஒரு சக பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சகோதரியாகவும் தன்னோட குடும்பத்தில் ஒரு பெண்ணாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கிற ஆள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஆண்மகனாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ முடியும். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அன்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது அவங்க இந்த மாதிரி செயல்களை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது அவங்க அந்த மனநிலை வந்து அவங்களுக்கு வராது. உங்களுக்கு வந்து அந்த சம்பவம் வந்து மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையாக கண்டிக்கக்கூடியது அண்டு தண்டிக்கப்பட வேண்டியது. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்போட தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகள் நடந்துகிட்டு இருக்குது உங்களுக்கு வந்து. ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவிர்க்க முடியாத சம்பவங்கள் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் இன்னும் அதிகமான வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கணும் உங்களுக்கு வந்து. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் சரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழக அரசும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான முறையான பயிற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வழிகாட்டுதலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோளை நாங்கள் வச்சுக்கிறோம். சம்பந்தமான கற்பழிப்பு வழக்குகளாக இருக்கட்டும், மற்ற வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை வழக்குகளாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்கிறவங்க அதிகாரம் இல்லாதவங்க அப்படின்னு பாகுபாடு காட்டாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கல்களுக்கும் வந்து காவல்துறையோ இல்லை அரசோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனம் செலுத்தாமல் உங்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு எந்த நபராக இருந்தாலும் சரி உங்களுக்கு துணிச்சலான நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மக்களுக்கு நிரூபிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்டனைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பாதுகாப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது சமூகமான நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாதுகாப்பில் வந்து முழு ஈடுபாடு கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம வீட்டு பெண் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கா தங்கச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி உங்களுக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தீய வினைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செய்யறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டோம் உங்களுக்கு வந்து. அதை மீறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கேடுகட்ட ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா மனநல ரீதியா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கலாம் அவங்களுக்கு. அதுக்கான உளவியல் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு வந்து அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னெடுக்கணும். சிறுமிகளுக்கும் எதிரான வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை நடவடிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருந்தாலும் இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கவனம் செலுத்த வேண்டிய இருக்குது உங்களுக்கு வந்து. இது அதிகாரம் மிக்கவங்க அதிகாரம் மிக்க இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி பார்க்காம உங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டு பிள்ளைய அவங்க நினைச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழு ஈடுபாடு காட்டி உங்களுக்கு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு தீவிரமான வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது அந்த தவறு பண்ணவங்களுக்கு உளவியல் ரீதியான வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிகிச்சையும் கொடுத்து உங்களுக்கு வந்து அவங்களோட வளர்ப்பு முறை உங்களுக்கு வந்து அவங்க வளர்ந்த விதம் உங்களுக்கு வந்து அவங்க வந்து சமூக பின்னணி இது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குற்றங்கள் நடக்கிறத வந்து தடுக்கிற கடமை வந்து காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. மக்களாகிய நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் முக்கிய பங்கு இருக்குது உங்களுக்கு வந்து. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து தடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்களை தவிர்க்கவும் முடியும், தடுக்கவும் முடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.